நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சிவா பரமேஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், காலையில கே ஏ Sengottaiyan தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயை சந்தித்திருக்கிறார். இதற்கு இடையில திமுகவிலிருந்து ஒரு அழைப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது. திமுகவை மு க ஸ்டாலினை நிராகரித்து விட்டு அவர் தமிழக வெற்றி கழகம் விஜயை சந்தித்திருக்கிறார். கே ஏ செங்கோட்டையனுடைய இந்த முடிவு இப்போ பிற கட்சி தலைவர்களை தேடி தேடி திமுக இழுக்குது. அப்ப திமுக பலகீனமா இருக்கா?
திமுக பலவீனமாக இருக்கிறதா என்பதை விட அவர்கள் தங்களை மேலும் வலுப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள் என்கின்ற அந்த உண்மையும் இதில் இருக்கிறது. நம்ம கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பார்த்தா கூட அதிமுகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பது அந்த கொங்கு மண்டலத்திலிருந்து தான் கிடைத்தது. கொங்கு மண்டலத்துல வந்து Sengottaiyan ஒரு மூத்த தலைவர், அவருக்கென்று ஒரு அங்கு ஒரு ஆளுமை அல்லது ஒரு வாக்கு வங்கி இருப்பதாகத்தான் பொதுவாக கருதப்படுகிறது. அதனால கொங்கு மண்டலத்தில் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் திமுக மிகவும் முனைப்பாக செயல்படுகின்றார்கள், தொடர்ந்து செயல்படுவார்கள் என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். அப்படியான ஒரு சூழல்ல Sengottaiyan தானாக அங்கு அதிமுகவில் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை அல்லது அவரது கருத்து ஏற்கப்படவில்லை என்று கூறி அதிலிருந்து வெளியேறி அல்லது அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் இன்று தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். பொதுவாகவே கட்சியிலிருந்து வெளியேற்றிட்டாலே வந்து உறுப்பினர் பதவி போயிடும் அப்படிங்கிறது சட்டத்தின் பார்வையில் இருக்கிறது. திமுக இவரை வளைத்து போட வேண்டும், அவர் மூலம் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்று எதிர்பார்த்ததில் தவறு ஏதும் இருக்க முடியாது. அதேவேளை இப்பொழுது நாம் உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் அவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜயை சந்திக்க சென்றிருக்கின்றார் அல்லது சந்திக்கிறார் என்று கேள்விப்படுகிற மொழிய அந்த சந்திப்பின் வெளிப்பாடு என்ன, ஏதாவது அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சியில் அவர் இணைந்து விட்டாரா அல்லது வெறும் பேச்சுவார்த்தையா போன்ற விஷயங்கள் இந்த நொடி வரை நமக்கு தெரியவில்லை. ஆனால் திமுகவை பொறுத்தவரையில் வந்து அவர்கள் Sengottaiyan ஐ தங்கள் பக்கம் வளைத்து போட வேண்டும் என்று எதிர்பார்த்ததில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு தேவையும் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வந்து அடுத்த தேர்தலில், அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெல்வதுதான் தமக்கு இலக்கு என்று முதலமைச்சர் தொடர்ந்து கூறிக்கொண்டே வருகின்றார். அந்த இருநூறு என்று அவர்கள் ஆசைப்படுகின்ற அந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் கொங்கு மண்டலத்தில் கணிசமான வெற்றி அவர்களுக்கு தேவை. அந்த வெற்றிக்கு எப்படியான வகையிலும் அந்த வெற்றியை பெறுவதற்கு அதற்கான உபாயங்கள், ஆட்கள், வழிமுறைகள், ஃபார்முலாக்கள் எல்லாத்தையும் அவர்கள் கையாளக்கூடும் என்பதுதான் இதில் நிதர்சனமான உண்மை. அதனால Sengottaiyan ஐ இழுப்பதில் அவர்கள் அதை நோக்கித்தான் அவர் முயற்சி அதை அந்த முன்னெடுப்பை செய்திருக்கலாம். அப்படி Sengottaiyan அந்த அழைப்பை ஏற்றோ அல்லது பேச்சுவார்த்தைகள் சென்று அவர் திமுகவில் சேர்வதாக இருந்தாலோ அல்லது சேர்ந்தாலோ அல்லது சேராமல் போனாலோ அவர் இந்த கட்சிக்கு அதிமுக அங்கு கணிசமான அளவுக்கு பலவீனப்படக்கூடும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் Sengottaiyan மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுமா என்பது வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஆனாலும் திமுக கொங்கு மண்டலத்தில் வலுப்பெறுவதற்கு அவர் ஒரு உதவிகரமாக இருப்பார். இன்னொன்னு, அதிமுகவின் ஒரு மிக மூத்த சட்டமன்ற உறுப்பினரும் கட்சி உறுப்பினருமாக இருந்த செங்கோட்டையன் வந்து கட்சியிலிருந்து வெளியேறி திமுகவுக்கு போவது என்பதை பார்க்கும்போது இது ஒன்றும் புதிதல்ல. ஏன்னா இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியிலேயே ஏழு அல்லது எட்டு அமைச்சர்கள் அண்ணா திமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் தான். செங்கோட்டையனை காட்டிலும் என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் அவரை விட மூத்தவர் வந்து முத்துசாமி, ஈரோடு மாவட்டத்தினுடைய அப்பொழுது எம்ஜிஆர் அவர்களின் காலத்தில் செயலாளராக இருந்தார், எம்ஜிஆர் அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அவரும் அதிமுகவுடன் முரண்பட்டு திமுகவில் சென்று சேர்ந்து தனக்கென்று ஒரு வட்டத்தை உருவாக்கி கொண்டு இன்றளவுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றார். எனவே அந்த முன்னுதாரணங்கள் எல்லாம் செங்கோட்டையன் மனதிலும் வந்து சென்றிருக்க கூடும்.
நன்றி
எனவே திமுக நல்லது.
நன்றி சார், தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்தன் இணைந்திருக்கிறார். சார், காலையில திமுகவிலிருந்து நேரடியாக அழைப்பு கே ஏ செங்கோட்டையனுக்கு சென்ற நிலையில அவர் அதை தவிர்த்து விட்டு தமிழக வெற்றி கழகத்திற்கு சென்றிருக்கிறார். அது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி. தொடர்ந்து தேடி தேடி அதிமுக திமுகவில் சேர்க்க துடிக்கிறாங்களே, அந்த அளவுக்கு திமுக பலகீனமாக இருக்கா அப்படிங்கிற இன்னொரு கேள்வி. உங்கள் பதில்.
செங்கோட்டையனை பொறுத்தவரையில அவர் திமுகவில் சேரக்கு அழைப்பு விட்டா கூட அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐம்பது வருஷம் அதிமுக திமுக எதிர்ப்புலேயே இருந்துட்டேன், அதனால வர இல்லான்னு சொல்லிட்டாரு. இன்னொன்று, அவருடைய தேவை வந்து திமுகவோட தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் அதிக தேவை. அந்த கட்சி வந்து அரசியல் படுத்தப்படவில்லை. ஏன்னா அந்த கட்சியில் உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர் புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவர். அவர் மட்டும் தான் கட்சியில் ஒரு அரசியல்வாதி கொஞ்சமாக வந்தவர். மற்ற எல்லாருமே புதுசாக ஒரு வந்தவங்க. அதனால அவங்களுக்கு அந்த கட்சி அரசியல் எப்படி நடத்தணுங்கிறது, கட்சி அமைப்புறை எப்படி நடத்தணுங்கிறதுலாம் அவங்களுக்கு இன்னும் சரியானபடி தெரியல. அதன் விளைவு தான் கரூர் சம்பவம், நான் காஞ்சிபுரத்தில் அவர் பேச்சு எல்லாம் தப்பு தப்பா பேசணும்லாம் சில எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து செங்கோட்டை வந்து உங்களுக்கு தெரியும், அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து கூட ஜெயலலிதா காலத்துல முன்னுக்கு வந்தவர். அவர் ஜெயலலிதா அந்த அணி ஜெய அணி ஜ அணி புரியும் போது அவர் வந்து ஜெயலலிதா அணியில இருந்தார். அவர் இந்த இருபத்தி மூணு எம்எல்ஏக்களை திருநாவுக்கரசு உதவியோட உதவியோட K K S R Ramachandran இப்போ ம திமுக மந்திரி வந்து அங்கே விருதுநகர் பஞ்சு மில்லில் அடைச்சி வச்சிருக்கும் போது கீழே உட்கார்ந்து இருந்தவர் தான் செங்கோட்டையன். அப்படி வந்து அந்த ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக வந்தவர். இருந்தாலும் ஜெயலலிதா ஆட்சியில் வந்து அவருடைய சுற்றுப்பயண திட்டங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஜெயலலிதா வந்து செங்கோட்டையன் தான் பயன்படுத்தினாங்க. அதன் விளைவு வந்து தவெகவுக்கு போக அவங்க விஜய் வந்து அவரை பண்ணியிருக்கலாம். இன்னொன்று, கொங்கு மண்டலத்தில் அவங்களுக்குன்னு யாரும் இல்லை, எந்த மண்டலத்துலையும் பெரிய ஆட்கள்னு யாரும் இல்லை. புதுசாக ஒரு ஆளை கொண்டு வரும்போது எடப்பாடியை எதிர்த்து பண்ணும்போது அங்கே ஒரு ஆள் தேவைன்னு சொல்லி இவரை தான் இது பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை செங்கோட்டையன் அதிருப்தி காரணமாக இங்கே பேசுனதை முன்கூட்டியே தெரிஞ்சு கூட எடப்பாடி நீக்கியிருக்கலாம் அவரை. அது ஒரு காரணம் இருக்குது. இன்னொன்று சிலர் சொல்கிறாங்க செங்கோட்டை ஏடிஎம்கே வீக் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் வந்து பேக்ரவுண்டு செய்யப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது வேறு விஷயம். அடுத்தது திமுக ஏன் அழைக்கிறாங்கன்னா, திமுகவுல இன்னைக்கு இன்னைக்கு அழைச்சவர் யாரு? சேகர் பாபு. அவரு அண்ணா திமுக போனவர், பெரிய இடத்துல இருக்காரு, நல்ல பவர்ஃபுல் போஸ்ட். இந்த மாதிரி இங்க வந்தா தரோம். எட்டு எட்டு பேர் அங்க கிட்ட அமைச்சர்லாம் இருக்காங்க. ஏன்னா திமுக வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் திமுக பொறுப்பு ஏற்கும் போது திமுகவில் உள்ள பழைய ஆட்கள்லாம் ரொம்ப மூத்தவர்களாம் இருந்தாங்க. அவங்கள வந்து அவங்க வந்து கலைஞரோட பயணிச்சவங்க. அப்போ அவங்கள வந்து இவர் வந்து ஓவர்டேக் பண்ணி வரும்போது தனக்கு ஆதரவாக குரூப்பை வந்து வெளிக்கட்சியிலேருந்து வர்றவங்களாம் சேர்த்தாங்க. அப்படி வந்தவர் தான் ஒரு எட்டு அமைச்சர் வந்து அவங்க முக்கிய பொறுப்பு கொடுத்து கட்சி ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. இன்னொன்று, எலெக்ஷன் வரும்போது வீக்கா எந்த கட்சி இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு செந்தில் பாலாஜி, முத்துச்சா, ஈரோடு முத்துசாமி இருந்தும் கூட கொங்கு மண்டலத்துல அதிமுக கோட்டையில வந்து பெரிய அளவில் வந்து அவங்களால கால் ஊன முடியல. நாடாளுமன்றத்தை ஜெயிச்சா கூட இந்த ஓட்டு விகிதம் பார்க்கும்போது அதிகமாக இருக்காங்க. அதனால இன்னொரு ஆள் வந்தால் நல்லா இருக்கும், அங்கே வீக்காக இருக்கு திமுக, அதனால அவரை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்லாம் நினச்சி அவரை இழுத்து செங்கோட்டையனுக்கு அழைப்பு விட்டுருக்கலாம். பொதுவாக திமுக பொறுத்தவரை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து வீக்காக இருந்தாலும் திமுக மற்ற கட்சியில் வர்ற யார் வந்தாலும் குறிப்பாக அதிமுக வர்றவங்கள உடனடியாக சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து பதவி மனோஜ் பாண்டியன் உடனே பதவியும் கொடுக்குறாங்க. ஏன்னா திமுக வந்து அந்த எந்தெந்த இடத்துல வீக்காக இருக்குன்னு சொல்லி முன்னாலேயே அவங்களுக்கு அவங்க அந்த ஆய்வுகள்லாம் பண்ணி அந்த இடத்துல மற்ற கட்சிகளை சேர்க்குறாங்க. அதில் குறிப்பாக அதிமுககாரங்க வந்தால் அந்த கட்சி இவங்க கட்சியோட ஒத்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால வீக்காக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு அவங்க வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க நம்ம எடுத்துக்கணும். அதை அந்த வகையில தான் செங்கோட்டையனை இடையில அழைச்சிருப்பாங்க.
நன்றி
ஆனால் செங்கோட்டையன் இங்கே போயிட்டார். ஏன்னா அதாவது விஜய் பற்றி சொல்லுவாங்க. விஜய் அன்னைக்கு பேசும்போது சொன்னார், குறி வச்சா யாரா தப்பாதுன்னு, இந்த குறி வச்சா சரியா இருக்கும், இல்லாட்டா வைக்க மாட்டேன்னாரு. குறி வச்சது திமுகவுக்கு, இறை விழுந்தது அதிமுகவுல இருந்து.
நன்றி சார், உங்களுக்கு நன்றி. நன்றி திரு கே கே ஆதித்தன். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். சார், திமுகவினுடைய அழைப்பை நிராகரித்து விட்டு தவெக பக்கம் சென்றிருக்கிறார் செங்கோட்டையன். இது ஒரு பக்கம். அதிமுகவுடைய அதிருப்தி தலைவர்கள் மட்டுமல்ல, மதிமுகவிலிருந்தும் சில தலைவர்களை சேர்த்திருக்காங்க, நிர்வாகிகளை சேர்த்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் திமுகவில் சேர்த்திருக்காங்க, காங்கிரஸ் கட்சியிலிருந்து கூட திமுகவில் நிர்வாகிகளை சேர்க்கிறாங்க. இப்படி பிற கட்சிகளிலிருந்து நிர்வாகிகளை தலைவர்களை தேடி தேடி திமுக சேர்க்க வேண்டிய தேவை கட்டாயம் எங்க ஏற்படுது?
நீங்க தொடக்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கென்று உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் உருவாக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நீங்க நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஏழு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல திமுகவுக்கென்று தொண்டர்களும் தலைவர்களும் உருவாக்கப்பட்டாங்க. தலைவர்கள் பொதுவாக ஒவ்வொரு மேடைகளையுமே வந்து ஒரு பல்கலைக்கழகம் போல ஒரு நீங்க ஒரு லெக்சர் கொடுக்கக்கூடிய ஒரு பாடசாலை போல எடுத்து நடத்தி அவர்கள் அரசியல் மயப்படுத்தினாங்க. அதெல்லாம் நீங்க வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலகட்டத்திற்கு பிறகு முற்றாக அது ஒளிந்து போய் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அப்படி அன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டதாக இப்ப யாருமே கிடையாது.
அதனால திமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் அல்லது வந்து அமைச்சர்கள் கூட நீங்க வந்து மிக முக்கிய பொறுப்புகள், குறிப்பாக இப்ப அதிக பணம் கொழிக்கக்கூடிய, வருவாய் தரக்கூடிய, நீங்க ரெண்டு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வரும்போது நீங்க வந்து அங்க அந்த மிக முக்கியமான பொறுப்புகள்லாம் யாருக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு நீங்க பார்த்தா, அதே போல திமுக வரப்படும் போது யாருக்கு அந்த முக்கிய பொறுப்புகள்லாம் கொடுக்க கொடுக்கப்படுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா, திமுகவில் அதிமுகல இருந்து போனவர்களுக்கு தான் அதிகமான பொறுப்பு கொடுக்கப்படுது. அது அது அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பணம் குளிக்கக்கூடிய ஒரு துறையா இருக்கும். அப்ப என்னன்னா, அப்ப திமுகவினரை நம்பி அவர்களுக்கு அந்த அமைச்சர் பொறுப்பை வந்து ஆஹ் கலைஞர் அவர்களும் அதுக்கு பிறகு வந்து mkstalin, குறிப்பா அதிகமாக mkstalin ஐயா காலத்துலதான் நீங்க வந்து அதிமுகவினருக்கு அதிகமாக நீங்க வந்து நம்ம போஸ்டிங்ஸ் கொடுக்கறத பாக்குறோம். செந்தில் பாலாஜி ஆகட்டும், முத்துசாமி ஆகட்டும், இன்னும் மிக முக்கியமான யாராக இருந்தாலும் எல்லாமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து போனவங்க தான். அப்ப திமுகவினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய யாரையும் வந்து திமுக நம்பவில்லை என்பதை தான் காட்டுது. அப்ப திமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்களாக இருந்து மேலே வந்து அதற்கு பிறகு மாவட்ட செயலாளராகி மிக முக்கிய பொறுப்புகளை பெறுவதற்கு திமுகவில் mkstalin ஐயா அவருடைய நம்பகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஆள் இல்லாத காரணத்தினால அதிமுகவிலிருந்து போனவங்களை எல்லாம் அவங்க எடுத்து அந்த அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு வந்து அதிமுக இருந்து யார் வந்தாலும் ஒரு ஐகான் வரதான் அவங்க விரும்புறாங்களே தவிர, ஆனால் அடிமட்டத்தில் திமுக கரைந்து போய்விட்டது என்பதை அவர்கள் வந்து சொல்லாமல் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, mkstalin அவர்களுக்கு பிறகு அடுத்தது வந்து உதயநிதி ஸ்டாலின். எனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தேவையான ஒரு வட்டத்தை, ஒரு சூ ஒரு சூழலை உருவாக்குவது உருவாக்குவது என்பதுதான் அவர்கள் தேவையா இருக்கிறது தவிர, இப்போதைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதை எதிர்கொள்வதற்கு அதிமுக உள்ளிட்ட பிற சற்று பிரபலமான ஆட்களை எல்லாம் அழைத்து வந்து தங்கள் கட்சியில் இணைத்துக் கொள்வது ஒரு ஒரு விளம்பரத்தை தரும் நினைக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர அதனால் எந்த பலனும் அவர்களுக்கு, குறிப்பாக Sengottaiyanால் அவர்களுக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் கூட வாக்கு கிடைக்க போறது கிடையாது திமுகவுக்கு. இதுதான் உண்மை நிலவரம்.
விஸ்வா, இப்ப கட்சியில திமுக கட்டமைப்பு ரொம்ப வலுவாக இருக்கிறது, ரொம்ப அமைப்பு ரீதியாக ரொம்ப வலுவாக இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. பிற கட்சிகளை, அதிமுக போன்ற கட்சிகளில் பணியாற்றிய அனுபவம் பெற்ற நிர்வாகிகளை சேர்ப்பது ஒரு பக்கம் இருப்ப இருக்க, சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருக்கிறவங்களையும் தேடி சேர்க்கிறதையும் பார்க்க முடிகிறது. அப்ப கொள்கைகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சென்று கொள்கை சார்ந்த அரசியல் செய்வதை திமுக விட்டுவிட்டு வேறு, இப்போ விஜயே குற்றம் சாட்டியது போல கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் கொள்கையா திமுக இருக்கு அப்படின்னு விஜய் குற்றம் சாட்டி இருக்கிறார். அந்த விஜயிடம் தான் போய் இன்றைக்கு Sengottaiyan சேர்ந்திருக்கிறார். அப்ப விஜயனுடைய கருத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்பது போலதானா இப்ப திமுக தன்னுடைய கொள்கையிலிருந்து நழுவி போயிட்டா?
இல்ல, இப்ப என்னன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்க நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அவர்களுக்கு எந்த விதமான அடிப்படையான திராவிட கட்டமைப்பு, திராவிட சித்தாந்தம், அந்த கொள்கைகள் எல்லாம் இப்ப கிடையாது. அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் தக்க வைக்க வேண்டும், அதற்கு என்னவெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் அது வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சராக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக் இன்ஃபுளுயன்சராக இருந்தாலும் சரி, யூடியூப்ல அதிகமாக வந்து பார்வைகளை பெறக்கூடிய யாராக இருந்தாலும் இணைத்து அவர்களை முன்வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை தான் அவங்க எடுத்துட்டு போறாங்க. எனவே அது வந்து நீங்க தற்போதைய ஒரு ட்ரெண்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடியதாக தான் பார்க்கறாங்களே தவிர, அடிப்படையாக அவர்கள் உண்மையிலேயே இதுவரை செய்து வந்த தமிழ்நாட்டுக்கான நலனுக்கான ஒரு திராவிட இயக்கம் என்கிற அந்த இயக்கம்லாம் கிடையவே கிடையாது. இப்போ திராவிட கட்சியாகவும் திமுக இப்ப இல்லை.
இப்படிப்பட்ட நிலை விஜயும் அதே தானே பண்றாரு. விஜயும் நீங்க வந்து அதிகமாக இன்ஃபுளுன்சஸ் வச்சு தானே, இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுன்ஸை வச்சு தானே அவர் ஒரு விளம்பர அரசியல் தான் இது வரைக்கும் பண்ணிட்டு வராங்க. எந்த தேர்தலிலும் போட்டியிடாம இது வரைக்கும் இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள் இருப்பதாக அவர்கள் திரும்ப திரும்ப கிளிப்பள்ளி போல சொல்லிக்கிட்டு இருக்காங்க தாவேகாவினுடைய அந்த நிர்வாகிகள். அப்படிப்பட்ட நிலையில ஒரு எந்த விதமான அரசியல் பக்குவம் இல்லாத இடத்தில் Sengottaiyan அவர்கள் போய் அமர்வது எப்படி? தேமுதிகவில் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் போய் இருந்த போது கூட ஓரளவுக்கு அவருக்கு மரியாதை இருந்தது. அந்த மரியாதையாவது இங்கேயே அவருக்கு Sengottaiyan கிடைக்குமா என்பது தெரியவில்லை. அதுதான் இப்ப இருக்கக்கூடியது. Sengottaiyan ஆஹ் சற்று கவனமாக சிந்தித்திருக்கலாம். ஆனால் அவர் தடுமாறுகிறார் என்பது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது.
நன்றி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இணைந்திருக்கிறார். சார், Sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஆண்டு காலம் அதுக்கு மேலே அதிமுகவில் பணியாற்றிருக்கார். ஆனால் அந்த அந்த பணியாற்றிய காலம் என்பது திமுக எதிர்ப்போடு தான் அவர் பயணித்திருக்கிறார். அப்போ அந்த திமுகவில் சேருவதற்கு அவருக்கு நெருடல் தயக்கம் இருந்து தவெக பக்கம் போயிருக்கிறாரா, அல்லது அதிமுக அதிருப்தி நிர்வாகிகளை தேடி தேடி திமுக இழுக்குதுன்னா அப்போ வேற திமுகவில் இருக்க நிர்வாகிகள் சரியாக செயல்பாடு இல்லாமல் மக்கள் செல்வாக்கு இல்லாமல் இருக்கிறாங்க, அதனால தான் பிற கட்சிகளிலிருந்து நிர்வாகிகளை தலைவர்களை அந்த கட்சியில் சேர்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் திமுக இருக்கா?
ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருந்தாலும் அவர்களோடு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கூட்டணி கட்சிகளை படிக்க உறுதியாக இருந்தாலும் கூட ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கு. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விசிகா உள்ளிட்டவர்கள் இரட்டை இலக்கம் வேணும் அப்படிங்கிற மாதிரி பார்வைகள் வைக்கிறாங்க. எவ்வளவு பேருக்கு எவ்வளவு இடங்கள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருடலான சூழல் திமுகவுக்கு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியுமே இந்த பீகார் தேர்தலுக்கு முன்பு வரை உரத்து குரல் கொடுத்தார்கள். துணை முதலமைச்சர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, ரெண்டு அமைச்சர் வேணும், மூணு அமைச்சர் வேணும்லாம். இப்ப பீகார் தேர்தலுக்கு பிறகு அவர்கள் வாலை சுருட்டி கொண்டார்கள், எதுவுமே பேசுறது இல்லை. ஆனாலும் கூட தமிழக வெற்றி கழகம் வந்ததற்கு பிறகு ஒரு இளைஞர்கள் வாக்கு, சிறுபான்மை வாக்கு, பெண்களுடைய வாக்குகளை அவர் ஈர்த்து விடுவார் என்கிற பயம் வந்து கூட்டணியை இன்னும் பலப்படுத்த வேண்டும் என்று பாமக தரப்புல தேமுதிக தரப்புல எல்லாம் பேசுறாங்க. எதிரணியை பலகீனப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஈடுபட்டு வருகிறது என்பது நிதர்சனம் உண்மை. அதே நேரத்தில் திரு Sengottaiyan பிரச்சனை எடுத்துக்கிட்டோம்னா, Sengottaiyan இந்த முடிவை எடுப்பதற்கு அவரை தள்ளிவிட்டது இன்றைக்கு அதிமுக வழி நடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி தான் என்பது நிதர்சனம். ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு அடிநாதமாக இருந்து தமிழகம் முழுவதும் தமிழகத்தில் இருக்கிற ஒரு கிளை நிர்வாகியில் ஏன் இந்த ரெண்டு கோடி தொண்டர்களுக்கும் அறிமுகமான முகம் திரு கே ஏ Sengottaiyan. அப்படிப்பட்ட ஒருவரை ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கட்சியில பணியாற்றிய ஒருவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து தூக்கி வெளியில போட்டா அப்போ திரு எடப்பாடிக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த முடிவை திரு Sengottaiyan வேதனையோடு மன வருத்தத்தோடு தான் எடுத்திருப்பாரு அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
சார், வேதனையோட மனவருத்தத்தோடு அவர் ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா ஆளும் திமுக ஒரு அழைப்பை கொடுக்குது. முதலமைச்சரே நே தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு பேசினாருங்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா பகிரங்கமாகவே அழைப்பை விடுக்கிறார், இங்க வந்து நீங்க இணைங்க அப்படின்னு சொல்லி சேகர் பாபு பேசுறார். ஆனா இதையெல்லாம் நிராகரித்து விட்டு அவர் தவெக பக்கம் போறாரு அப்படின்னா இனி எதிர்காலம் தாவேக்கான்னு நினைக்கிறாரா? திமுகவுக்கு திமுகவுக்கு எதிர்காலம் இல்லை, இல்லை திமுகவுக்கு போனா தனக்கு எதிர்காலம் இல்லைன்னு நினைச்சிட்டாரா?
திரு விஜய் ஒரு இளம் தலைவர், எதிர்கால தலைமுறையினர், இந்திய இருக்க இளம் தலைமுறையினர் எல்லாருமே ஓரளவுக்கு கணிசமான வாக்குகளை அவர் பெறுவார். நிச்சயமாக இந்த தவெகவுக்கு எதிர்காலம் இருக்கிறது என்று திரு Sengottaiyan கருதி இருக்கலாம். அதே போல தாவேகாவினருமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகமாக மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு மிக அணுக்கமான தலைவராக பயணித்த இவர் வருவது என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம். பொதுவெளிகள்ல மக்கள் மத்தியில தன்னை நம்பி வருகிற தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய உத்வேகம் இருக்கும். செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு தமிழகம் முழுவதும் பிரச்சார பயணத்தை வடிவமைத்தது போல திரு விஜய் அவர்களுக்கும் ஒரு பிரச்சார திட்டத்தை வடிவமைத்து அதை வெற்றிகரமாக நடத்தினார் என்றால் அது நமக்கு பலனளிக்கும் என்று தவெகவும் கருதி இருக்கலாம். அந்த அடிப்படையில் இந்த இணைப்பு நடந்திருக்கிறது. எதிர்காலத்தில் என்ன நடக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம் சகோதரர்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.